போன பாகத்துல கடவுள் துகள்கள் ஆராய்ச்சியை பத்தி பாதி தொகுப்பை பார்த்தோம். இந்த தொகுப்புல கடவுள் துகள் ஆராய்ச்சி செய்தவர்களை பற்றியும் அவர்களுடைய எதிரிகளை எப்படி கொலை செய்தார்கள் என்பதை பற்றிய கதாபாத்திரங்களை இப்போது சிறிது கதைகள் சொல்கிறோம். இவர்கள் தங்களுடைய எதிரிகளுக்கு மற்றும் சில நபர்களுக்கு இருதய அடைப்பு வரக்கூடிய மருந்தினை உணவில் கலந்து கொடுப்பார்கள். உணவை உண்டவுடன் உடனே அவர்களுக்கு உடல் பாதிப்போ ஏதோ நடைபெறாது. அந்த உணவில் உள்ள மருந்தானது உடல் புல்லில் உள்ள உள்ளுறுப்புகளிலோ அல்லது பல்கிலிலோ ஒட்டிக்கொள்ளும். அது ஒட்டிக்கொண்ட பின்பு அடுத்த நாள் அவர்கள் அடுத்த நாள் பற்களை துவக்கும் போது அவர்கள் பால்களில் உள்ள அந்த பசை போல் ஒட்டி உள்ளவை உள்ளுறுப்புகளில் ஒட்டியுள்ள அந்த மருந்தானது அந்த பேஸ்டில் உள்ள சோடியம் சல்பைட்டினால் மீண்டும் திரவ நிலைக்கு வினை செய்யப்படும். அந்த திரவ நிலையில் மீண்டும் அந்த பசையானது செயல்படும் போது அப்போதுதான் அவர்கள் உடல் நிலையை பாதிப்பு உண்டாக்கும் வினையினை செயல்பட தொடங்கும். இது ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிது காலமாக செயல்படலாம் அல்லது ஓரிரு வாரங்களில் அவர்களது உடல் உபாதையை ஏற்பட்டு இறப்பதற்கான சூழ்நிலை உருவாகி தரலாம். சில மருந்துகள் உணவு கொண்டவுடன் அந்தந்த நாளை இரவில் அவர்களுக்கு இருதய அடைப்பு ஏற்பட்டு இறக்க நேரிடவும் வாய்ப்புகள் உள்ளது. இதெல்லாம் ஒரு செவிவழி செய்திதான் வந்து நம்மிடம் தள்ளி சொல்லியுள்ளது. மூன்றாம் பிறை மெல்ல மெல்ல வருவதை மின்மினிகள் தடுக்க முடியாது. பூப்பந்தை தண்ணீரில் பொத்தி தன் வைத்தாலும் பந்து வரும் மேலேதான் என்கிற ரஜினி அவர் பாடல் போல உண்மை ஒரு நாள் வெளியே வந்தது இப்படியாக.
இந்த காட் பிராக்டிகல் ரிசர்ச்சை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் அதிகாரிகள் போகும்போது அவர்களை எதிரிகள் கண்டுகொள்கிறார்கள். அவர்களுக்கு திட்டமிட்டு உணவில் அதே போதை போன்று வசிய மருந்து கொடுக்கப்படுகிறது. இது அவர்களுக்கு மட்டுமில்லாமல் போலீஸ்காரர்கள் குடும்பத்திற்கும் சொந்த பந்தங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. திட்டமிட்டு இது அறியாத அதிகாரிகள் அதை உண்டு. பிறகு வீட்டில் பல அமானுஷ்ய விஷயத்தினால் பல குழப்பங்கள் ஏற்படுகிறது. அது அலுவலகத்தில் பல குழப்பங்கள் ஏற்படுகிறது. உதாரணமாக அந்த குழப்பங்கள் எப்படி இருக்கும் என்றால், ஒரு மாம்பழத்தை பற்றி நாம் யோசிக்கிறோம் என்றால் அன்று வீட்டில் சொந்தக்காரர்கள் மாம்பழம் கொண்டு வருவார்கள். அன்று வீட்டில் உள்ளவர்கள் எதர்ச்சியாக மாம்பழம் வாங்கி கொண்டு வருவார்கள். அன்று வெளியே வெளிநபர்கள் போனில் உரையாடலில் மாம்பழம் சம்பந்தப்பட்டு பேசுவார்கள். அனைவரும் மாம்பழத்தை பற்றி பேசுவார்கள். இதனால் அந்த நபர் மிகவும் குழப்பத்தில் உள்ளார். என்ன இன்று முழுவதும் மாம்பழமும் சம்பந்தப்பட்ட என் வாழ்க்கை நகர்கிறது என்று. இது உங்களுக்கு உதாரணமாக தான் சொன்னேன். ஆனால் உண்மையில் இது வந்து தவறான ஒரு விஷயமாக நடக்கும். உண்மையில் என்ன நடக்கும் என்றால், உன் மனைவி தவறான என்றோ அல்லது உன் பிள்ளைகள் இறந்து விடுவார்கள் என்று, உனக்கு பிடித்த மாணவர்கள் இறந்து விடுவார்கள் என்று. உதாரணமாக உங்களுக்கு சொந்தமானவரின் பெயர் ஒரு எக்ஸ் என்று வைத்துக் கொள்வோம். அந்த சொந்தமான ஒரு எக்ஸ் இன்னொரு உடன் தகாத உறவில் இருக்கிறார் என்று நம் என்ன அலைகளை மாற்றி வைக்கும். நம் அருகில் இருக்கும் சுதாகர் தவறான விஷயத்தை பற்றிய அதற்கேற்ற தவறான பாதையில் செல்லும் மனிதர்கள் பற்றிய செய்தியை நம் மனதில் பதியும்படி போனில் உரையாடல் செய்வார்கள். இதனால் அந்த குடும்பத்தில் சந்தேக உணர்வை மிகவும் வலுப்படுத்தும். வெளியே போகும்போது தவறானவர்கள் இன்னொருவரிடம் பேசு
தவறானவர்கள் இன்னொருவரிடம் பேசுவது, உரையாடுவதை அனைத்தையும் தங்கள் மனதில் தவறான நோக்கத்தில் எண்ணங்களோடு பார்க்கக்கூடிய எண்ண அலைகள் அவர்களை ஆட்டி படைக்கும்.
அவர்கள் குடும்பத்தினர் வெளியே செல்லும் போது விபத்தில் இறந்து விடுவார்கள் என்பது போல என்ன அலைகளா அலைகளை பயமுறுத்தி வைக்கும். அதேபோல அவர்கள் செல்லும் இடமெல்லாம் விபத்து சார்ந்த விஷயங்களை அடிக்கடி நடந்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் அவர்கள் நம்பி பயத்தில் தற்கொலை செய்யக்கூட முடிவெடுப்பார்கள். இது மாதிரி விஷயங்களை செய்வதற்கு அந்த ஊருக்கு முழுவதிலும் உள்ள நபர்கள் அனைவரும் அந்த மருந்து உணவில் கலந்து சாப்பிட்டிருந்தால் மட்டுமே அவை நடக்கும். அது சாத்தியமாகும். இல்லை என்றால் அந்த பகுதி, அந்த ஊர் முழுவதும் ஒரு ஸ்ப்ரே, அதாவது வாசனை திரவியம் ஸ்ப்ரே போன்று அந்த ஊர் முழுவதும் ஸ்ப்ரே செய்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த விஷயம் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அது வீடுகளிலோ ஊர்கள் முழுவதிலும் ஸ்ப்ரே செய்யப்பட்டிருந்தால் அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மூலிகை பூஜை நிலைக்கு கொண்டு செல்லும் ஸ்ப்ரே, மூளையை போதை நிலைக்கு கொண்டு செல்லும் உணவு, இவை போன்ற வேதியியல் தனிமம் கலந்த விஷயத்தை செய்தால் மட்டுமே இது போன்ற அமானுஷ்ய வித்தையை, இந்த கடவுள் துகாராய்ச்சி வித்தையை செய்ய முடியும் என்பதை சொல்லலாம்.
இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கப் போகும் அதிகாரிகள் இதுபோன்ற அமானுஷ்யம் விஷயத்தினால் தற்கொலை செய்து கொள்வார்கள். என் முன்னாடியே தன் துப்பாக்கியால் ஒரு போலீஸ் உயர் அதிகாரி தன்னை தற்கொலை செய்து கொண்டு இறந்திருக்கலாம். இதற்கு காரணம் கடவுள் துகள் ஆராய்ச்சியை கண்டுபிடிக்க சென்றதாக கூட இருந்திருக்கலாம். இல்லை, கடவுள் துகள் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட நபர்களை விசாரிக்க சென்று அவர்களை பற்றிய துப்பு தெரிந்து அவர்களை விசாரணை எடுக்க முயற்சி செய்த சமயத்தில் அவர்கள் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு இந்த கடவுள் துகள் அமானுஷ்யத்தில் அவர்கள் குடும்பம் பாதிக்கப்பட்டு அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னைத்தானே துப்பாக்கி எடுத்து தற்கொலை செய்திருக்கலாம். இது போன்ற விஷயங்கள் இனி நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கலாம். இவையெல்லாம் தடுக்க ஒருவர் ரகசிய கோடை பயன்படுத்தி இந்த தகவலை எல்லாம் அரசாங்க அதிகாரிகளிடம் ஒரு ரகசிய கோடினை பயன்படுத்தி துப்புகள் கொடுத்திருக்கலாம். அந்த ரகசிய உளவாளி இதே போல வீடியோவினை ஏற்படுத்தி மக்களுக்கு தகவல்களை தூள் விக்ரம் படத்தில் கிளைமேக்ஸில் விக்ரம் செய்திகளை சொல்வது போல கத்தி படத்தில் விஜய் செய்தியாளர்களிடம் போராட்டத்தை நடத்தி திரைப்படத்தில் தன்னூத்து கிராம மக்கள் விஷயத்தை வெளியே கொண்டு வர முயற்சிப்பது போல் கடவுள் துகள் அமானுஷ்ய சூனிய ஆராய்ச்சி என்று இதுபோன்ற வீடியோ மூலம் உண்மையை உலக மக்கள் அறிந்து கொள்ள செய்ய வைத்திருக்கலாம். அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ள நாடுகளை மற்ற நாட்டு மக்களும் சொந்த நாட்டு மக்களும் கடு கடும் எதிர்ப்பு போராட்டத்தை செய்து தடுக்கலாம். கடவுள் துகள் ஆராய்ச்சி சூனியம் அமானுஷ்யம் சார்ந்தவை என்று இனி வெளியே தெரியாமல் இருக்கப் போவதில்லை. ரகசியம் உடைக்கப்பட்டு விட்டது. இந்த தகவல் உண்மையானதாக இந்த தகவல் உண்மையானதாக தெரிந்தால் குற்றவாளிகளை கண்டுபிடிங்கள் என்று அதோடு இந்த கதை முடிகிறது. நன்றி.